வணக்கம். ஒரே மாதிரியான சிறிய வீடுகள் ஒன்றுடன் ஒன்று ஒட்டியபடி காட்சியளித்தது. இரு தெருக்களின் இடையே ஒரு சிறு சந்து. அதன் நடுவில் கோணல் மாணலாக சதுர வடிவிலான பாறாங்கற்கள் எங்கள் மேல் காலை வைத்தால் பதம் பார்த்து விடுவோம் என்று மிரட்டின. இருபுறமும் புதர்கள். வெவ்வேறு தெருக்களில் இருந்தாலும் ஒருவர் அடுத்த தெருவில் உள்ளவருடன் சத்தமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். பின் வீட்டிலிருந்து ஒரு ஆண் இரையும் சத்தமும் அதற்கு பதிலாக ஒரு பெண் அழுகை குரலில் ஏதோ பதில் அளிப்பதும் அவ்வப்போது அலறுவதும் திலகாவுக்கு கேட்காமல் போகவில்லை. முதலில் அதிர்ச்சி, பின் சலிப்பு. ஒரு நாளா இரண்டு நாளா கடந்த ஒரு வாரமாக நடந்து கொண்டிருந்த கதை அது. என்ன பெண் இவள், இப்படியா எதிர்ப்பு காட்டாமல் இருப்பது? எல்லா துறைகளிலும் முன்னேறி இருக்கும் இந்த நாகரிகமான காலத்திலும் ஒருத்தி இப்படியா வதைப்படுவாள் என்று எண்ணிக்கொண்டாள். வேலை விடுமுறை ஆயிற்றே, ஏதாவது உருப்படியாக செய்யலாம். தோட்டத்தை நன்றாக கொத்தி புதிய செடிகள் வாங்கி வந்து நடலாம். சமையலறை சுவற்றுக்கு வண்ணம் பூசலாம் என்றெல்லாம் திட்டம் போட்டிருந்தாள் அவள். எல்லாம் பால்தான். இப்போது செய்ய வேண்டியது தன் வீட்டுக்கில்லை, சமூகத்துக்கு என்று தோன்ற இரு சக்கர வண்டி சாவியை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு விரைந்தாள். எங்கே திலகா போற? தந்தையின் குரல் பலவீனமாக ஒலித்தது. அவள் பதில் கூற மாட்டாள் என்று தெரிந்தும் கேட்டார். இவருடன் என்ன பேச்சு வேண்டியிருக்கிறது என்று நினைத்தவளாக அவர் கேட்டது காதில் விழாதது போல் திலகா வெளியே நடந்தாள். அவர் அம்மாவை நடத்திய லட்சணம் தெரியாதா? பிறரிடம் கணவரை விட்டுக் கொடுக்க விரும்பாது எல்லா துன்பங்களையும் அனுபவித்தவள் அம்மா. அப்போது அக்கம் பக்கத்தில் யாராவது இப்போது தான் செய்ய துணிந்தது போல் துணிந்திருந்தால் அம்மா ஆண்டு கணக்கில் அடி உதைகளையும் ஏச்சு பேச்சுக்களையும் தாங்கியிருக்க வேண்டாமே. பதிமூன்று வயதிலிருந்தே ஹாஸ்டலில் தங்கி படித்துவிட்டு விடுமுறைக்கு மட்டும் திலகா வீடு வருவது வழக்கமாக இருந்தது. அப்போதெல்லாம் தன் உண்மை சொரூபம் மகளுக்கு தெரியாத வண்ணம் அப்பா புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டிருந்தார். மனைவியிடம் அன்பை பொழிந்தார். அவளை தூக்கி வைத்து பேசினார். தான் எது செய்தாலும் அதற்கு அவளுடைய அபிப்பிராயத்தை கேட்டார். அப்பா ரொம்ப நல்லவரு இல்லம்மா?
நீங்க அதிர்ஷ்டசாலி என்று திலகா பாராட்டவும் தாய் விழித்துக் கொண்டாள். தான் பட்டதெல்லாம் போதும், மகளாவது ஓயாது வதைப்படாது இருக்க வேண்டும் என்று நிச்சயித்தாள். அம்மா திலகாவிடம் அப்பாவை பற்றிய உண்மை கூறத் தொடங்கினாள். யாரும் இல்லாவிட்டால் அப்பாவின் நடத்தை நேர்மாறாக மாறிப்போகும். எப்பொழுதும் அடி வசவு. அம்மாவின் முதுகில் வரி வரியாக அப்பா அடித்த தழும்புகள் இருந்ததை காட்டினாள். இன்று திலகாவின் முன் புகழ்ந்து பேசிய அதே வாய் அவள் இல்லாத பொழுது அம்மா எது செய்தாலும் குற்றம் கண்டுபிடித்து ஏளனம் செய்தது என்று தன் அவல வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டாள். என்னை யார் கேட்பது, நான் ஆண் பிள்ளை என்று வெளிப்படையாக வதை செய்பவன் தேவலாம். ஆனால் அப்பா செய்தது ஏமாற்று வித்தை என்று ஆத்திரம் கொண்டாள் திலகா. அப்பா இந்த மாதிரின்னு ஏமா முன்னாலேயே என்கிட்ட சொல்லல என்று கருவிய மகளிடம் இப்ப கூட சொல்லி இருக்க மாட்டேன். ஆனா நீயும் எங்கேயாவது உங்க அப்பாவை போல வெளியில இனிமையாய் பேசிட்டு யாரும் இல்லாத பொழுது கொடுமைப்படுத்துறவன் எவன் கிட்டையாவது மயங்கிட போறியோன்னு பயந்துதான் சொல்றேன் என்றாள் அம்மா நிதானமாக. பெண்ணாய் பிறந்ததே துன்பம் அனுபவிக்கத்தான் என்பது போல் அம்மாவை போல சிலர் எல்லாவித கொடுமைகளையும் தாங்கியது திலகாவிற்கு அவநம்பிக்கையோடு ஆத்திரத்தையும் அளித்தது. சற்று யோசித்த போது பெண்கள் ஒவ்வொரு செலவுக்கும் கணவனின் கையை எதிர்பார்த்து வாழ்ந்து இருப்பதால் தான் பலமிழந்து போய்விட்டார்கள் என்று புரிந்தது. அந்த பதினாறு வயதிலேயே ஒரு முடிவை எடுத்தாள். தன் வாழ்க்கையை சுதந்திரமாக எந்த ஆணுக்கும் அடிபணியாது கழிக்க வேண்டும் என்று. நிறைய படித்து சொந்த காலிலேயே நிற்க ஆரம்பித்தும் கூட அவள் உறுதி மாறவில்லை. திலகாவிற்கு இருபத்தி ஏழு வயதான போது அப்பா படுக்கையில் விழுந்தார். அப்போதும் தள்ளாமையுடன் அம்மா அவரை கரிசனத்துடன் கவனித்துக் கொண்டது எரிச்சலை தான் உண்டு பண்ணியது. நீங்க அவர் கூட சந்தோஷமா இருந்தது என்ன தட்டுப்பட்டு போச்சு, இப்ப ராஜ உபச்சாரம் செய்யணுமா என்று சிடுசிடுத்தாள். ஏதாவது கிளினிக்ல கொண்டு போய் சேர்த்துடலாமா, ராத்திரி பகலா கவனிச்சுப்பாங்க, செலவை நான் பாத்துக்கிறேன் என்று கூறியும் தாய் ஏற்கவில்லை. ஒரு மனைவியின் கடமை என்றாள் சுருக்கமாக. அவளது குடும்பத்தில் இருந்த பெரியம்மா, அத்தை போன்ற பெரியவர்கள் கூறிய அறிவுரைகள், பழைய தமிழ் படங்களின் தாக்கம், அவள் படித்திருந்த சிறுகதைகள் போன்ற பலவும் அவளுடைய எண்ணப்போக்கை செதுக்கியிருந்தன. ஆனால் அம்மாவின் மனதில் இருந்த உறுதி உடலில் இருக்கவில்லை. வேலை பளு தாங்க முடியாது போக சில மாதங்களிலேயே அப்பாவிடமிருந்து அம்மாவுக்கு நிரந்தர விடுதலை கிடைத்தது. திலகா ஒரு முடிவுக்கு வந்தாள். சற்றும் யோசிக்காது அவரை இளைஞர்கள் சிலர் இணைந்து நடத்திய இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்தாள். அப்போது அவர் கண்களில் தெரிந்த வேதனை அவளை பாதிப்பதில்லை. நானும் வேலைக்கு போறவ, உங்களை பாத்துக்க ஆள் போட்டா வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிடுவாங்க எங்கோ பார்த்தபடி சொன்னாள். ஆனால் அப்பாவுக்கு உண்மை தெரிந்துதான் இருந்தது. பெற்றவளை தான் நடத்தியதற்கு மகள் வஞ்சம் தீர்த்துக் கொள்கிறாள். ஓரிரு ஆண்டுகளுக்கு பின்னர் அப்பா சுயமாக நடக்க ஆரம்பிச்சதும் வேறு வழியின்றி வீட்டுக்கு அழைத்து வந்தாள் திலகா. அவளை கண்டிக்கும் விதமாக அவர் ஏதோ குற்றம் கண்டுபிடிக்க ஆரம்பிக்க, இவருக்கு இடம் கொடுத்தால் தானும் அடிமை வாழ்க்கைதான் வாழ வேண்டியிருக்கும் என்ற பயம் அவளிடம் தலை தூக்கியது. நான் ஒன்றும் அம்மா இல்லை என்று முரட்டுத்தனமாக கூறி அவர் வாயை அடைத்தாள். அப்பா அடங்கி போனார். இந்த வரைக்கும் தங்க இடமும் வேளா வேளைக்கு சாப்பாடும் கிடைக்கிறதே என்று திருப்திப்பட்டு கொண்டார். அவருக்கென்று இருந்த அறையிலேயே காலத்தை கழிக்கலானார். கடந்த சில நாட்களாக பின்வீட்டில் நடக்கும் நாடகம் அவருக்கும் தெரிந்துதான் இருந்தது. அந்த முகம் தெரியாத ஆடவனை போல் தானும் எப்படியெல்லாம் மனைவியை ஆட்டிவிட்டோம் என்ற எண்ணம் எழுகையில் அந்த நாட்கள் இனிமையானவை. தனக்கு எவ்வளவு அதிகாரம் இருந்தது என்றெல்லாம் எண்ணி ஏக்க பெருமூச்சு விடத்தான் அவரால் முடிந்தது. விரைவிலேயே திலகா திரும்பி வந்தாள். கூடவே காவல்துறை அதிகாரிகள் இருவர். அவள் சொன்னதையெல்லாம் கேட்டுவிட்டு, இது அவங்க குடும்ப விவகாரம், நாங்க எப்படி தலையிடுறது என்று தயங்கினார்கள். இதை போய் பெருசு பண்றீங்களே, உங்களை உங்கள் புருஷன் அடிச்சதில்லையா என்ன என்று அவர்களில் ஒருவன் கேட்டபோது அவளுக்கு பற்றி கொண்டு வந்தது. அந்த அதிக பிரசங்கித்தனத்திற்கு பதில் சொல்லாமல், இப்படியே விட்டா அவங்கள அடிச்சே கொன்னுடுவான் அந்த மனுஷன் என்று அரட்டினாள். காயங்களோடு அந்த அம்மாவை டாக்டரை பார்க்க சொல்லுங்க, டாக்டர் போலீஸ்ல புகார் கொடுக்கட்டும் என்று அவர்களில் ஒருவன் தெரிவித்துவிட்டு சென்றான். அன்று மாலை காலார உலாவ போவது போல் பின் தெருவுக்கு போனாள் திலகா. அப்பெண்ணின் வீட்டிலிருந்து எந்த அரவமும் இல்லை. சற்று யோசித்துவிட்டு வெளிச்சுவற்றில் பொருத்தப்பட்டிருந்த அழைப்பு மணியை அழுத்தினாள். கதவு திறக்கப்பட்டது. யாரு? தலையை மட்டும் நீட்டி பார்த்த பெண்மணியை திலகாவுக்கு பரிச்சயமில்லை. புதிதாக குடி வந்திருக்க வேண்டும். அவளிடம் என்ன சொல்வது, எப்படி சொல்வது? சற்றே தயங்கிய திலகா தன்னை சுதாரித்துக் கொண்டு, சில நாளா இந்த வீட்டிலிருந்து ஏதோ யாரோ அடிக்கிறாங்க. உடனே ஒரு பொண்ணு கூவி அலற மாதிரி கேட்டுச்சு, அதான் விசாரிச்சுட்டு போகலாம்னு என்று இழுத்தாள். அதுவா? அப்பெண் சிரித்தாள். வலிய வரவழைத்துக் கொண்ட உயிரற்ற சிரிப்பு. நான் தான் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீங்க பாவம் அதை கேட்டுட்டு சாரி பேசியபடியே கதவை அதிகபட்ச சத்தத்துடன் சாத்தினாள் அப்பெண். நாட்டில் பெண்களை பாதுகாக்கும் சட்டங்கள் போட்டு என்ன பயன்? இந்த தலைமுறையிலும் அம்மாவை போன்ற பத்தாம் பசலிகள் இருக்கிறார்கள் என்ற நிதர்சனம் திலகாவுக்குள் கசப்பை விளைவித்தது. தளர்ந்த நடையுடன் வீடு திரும்பினாள். சிறிது நேரத்திற்கு பின், இப்ப வந்துட்டு போச்சே, அதுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையாம், அதான் பொழுது போகாம எங்கடா வம்புன்னு கிடந்து அலையுது என்று சற்று முன் கேட்ட பெண் குரல் யாரிடமோ சொல்லிக் கொண்டிருந்தது நன்றாகவே கேட்டது. ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் ஆயிரம் இருக்கும், அதை கேட்க இவ யாருங்கிறேன் குரல் கேட்க திலகா பிற்போக்கு எண்ணங்கள் சமூகத்தில் இருக்கும் வரை பெண்ணுக்கு பெண்களே எதிரி என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள்.